கணேசாய நமக. முருகாசரணம். சரஸ்வதி தேவி அவதார தினம் நாளை வசந்த பஞ்சமி 2/2/2025. சரஸ்வதி தேவி அவதரித்த தினம். வாழ்வில் வசந்தம் பொங்க வசந்த பஞ்சமி. பஞ்சமி என்பது சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட இந்துக்களின் கால கணிப்பு முறையில் 15 நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் ஒரு நாளை குறிக்கும். அமாவாசையை அடுத்து வரும் பஞ்சமியை சுக்கில பஞ்சமி என்றும், பௌர்ணமியை அடுத்து வரும் பஞ்சமியை கிருஷ்ண பஞ்சமி என்றும் அழைக்கின்றனர். ஆவணி மாத வளர்பிறை பஞ்சமியை கருட பஞ்சமி என அழைக்கின்றனர். அன்று கருடனை வழிபடுவது சிறப்பானதாகும். புரட்டாசி வளர்பிறை பஞ்சமியை ரிஷி பஞ்சமி என அழைக்கின்றனர். இவ்விரதம் சப்த ரிஷிகளை நோக்கி பெண்களால் அனுஷ்டிக்கப்படுகிறது. சிம்மக கிருஷ்ண பஞ்சமி என்பது ஆவணி மாதம் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி ஆகும். வேதங்களில் புகழப்படும் பல தெய்வங்களில் முக்கியமான தெய்வம் சரஸ்வதி தேவி. அவள் யாகத்தை காக்கும் தேவதையாகவும், யாகத்தை நடத்துபவர்களுக்கு அறிவு, ஞானம், தேஜஸ், வீரம், வெற்றி ஆகியவற்றை தரும் தேவதையாக புகழப்படுகிறாள். அறிவு பிரகாசம் 5 நதிகளாக சரஸ்வதி தேவியை அடைந்தன. அவள் பூமியில் நதிகளாக ஓடுகிறாள் என்று வேதங்கள் கூறுகின்றன. சரஸ்வதி தேவியானவள் ஆதி பராசக்தியின் அம்சம், ஒளி மிகுந்தவள், கல்விக்கு அதிபதி, எல்லா கலைகளுக்கும் தலைவி. வித்யா என்றாலே ஆத்மாவை மெஞ்ஞானத்துக்கு இழுத்து செல்லும் வழி என்று பொருள். அவள் முழு ஞானத்தை தருபவள். அவள் தருகின்ற ஞானம் பிரம்ம ஞானமாகும். பிரம்மா தன் மனைவி சரஸ்வதியுடன் வசிக்கும் இடம் சத்தியலோகமாகும். அங்கு அழகான வெண் தாமரை பீடத்தின் நடுவில் வீற்றிருக்கிறாள். உலகில் உள்ள 64 கலைகள், திறமைகள், மனோசக்திகள் உடல் உருவம் தாங்கிக் கொண்டு அசுரர், நரகர், கருடர், யக்ஷர், கிம்புருடர் போன்ற பலருடன் இச்சபையில் உள்ளனர். கணபதி, சுப்பிரமணியர் போன்றோரும் இச்சபையில் இருக்கின்றனர். அப்சரங்கள் நிறைந்த இந்த சபை எல்லா சபைகளையும் விட உயர்ந்ததாக விளங்குகிறது. அங்கு ரிஷிகளும் ரிஷி பத்னிகளும் உள்ளனர். 4 வேதங்களின் அதிபதிகளும் மற்றும் ஆ முதல் ஷ வரையிலான 51 அக்ஷர தேவதைகளும் வீற்றிருக்கின்றனர். வீணாகானம் அவையை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. அந்த அம்பிகையின் அவதார நாளாக கொண்டாடப்படுவது வசந்த பஞ்சமி. பிரம்மன் அம்பிகையை வாக்வாதனி, வாகீஸ்வரி, வாக்தேவி, சாரதா, பாரதி, பிராமி, வீணாவதனி, வாணி, சரஸ்வதி தேவி என்றெல்லாம் போற்றி துதித்தார். இவ்வாறு ஸ்ரீ சரஸ்வதி அவதரித்த தினமே வசந்த பஞ்சமி. அந்த நாள் தை மாதத்தில் வரும் பஞ்சமியாகும். இதனை மகா பஞ்சமி என்றும் சொல்லுவர். நாளை 2/2/2025 அன்று இத்திருநாள் கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ பிரம்மாவின் மனதிலிருந்து சரஸ்வதி அவதரித்ததாகவும் புராண தகவல் உண்டு. நீல சரஸ்வதி, உக்ரதாரா, சகவதாரா, நீலதாரா என்பவை சரஸ்வதியின் அம்சங்கள். சப்தமாதா வரிசையில் ஆறாவதாகவும் வீற்றிருக்கிறாள். வாக்குக்கு அதிபதியான சரஸ்வதி நம் உடலில் வெவ்வேறு பெயர்களுடன் வியாபித்திருக்கிறாள் என்று சாக்த தந்திர நூல்கள் கூறுகின்றன. வேதங்களில் இன்னொரு சரஸ்வதியும் உண்டு. அவள் வேத சரஸ்வதி ஆவாள். ஜடாமகுடம் தரித்து அபய முத்திரையோடு பத்மாசனத்தில் காட்சி தரும் இந்த வேத சரஸ்வதி நதி ரூபமானவள். நீர் பறவையை வாகனமாக கொண்டவள். அம்பிகை ஜனனமான வசந்த பஞ்சமி தினத்தில் சங்கீதத்தாலும் நாம சங்கீர்த்தனம், பஜனை முதலியவற்றாலும் அம்பிகையை ஆராதிப்பது சிறப்பு. ஸ்ரீ சரஸ்வதி தேவிக்கு வசந்த பஞ்சமி தினத்தில் பூஜைகள் செய்து வழிபாடு செய்தால் ஞான சித்தியாகும். அக்ஷராபியாசக்திக்கும் கல்வி சம்பந்தமான புதிய முயற்சிகள் துவங்கவும் ஏற்ற தினம் இது. ஸ்ரீ கிருஷ்ணர் சாந்திபனி முனிவரிடம் குருகுல வாசம் துவங்கிய நாளும் இன்றுதான். வசந்த பஞ்சமி தினத்தில் அன்னை சரஸ்வதியை வழிபடுவதால் கலைகளில் முன்னேற்றம் பெறுவதோடு அல்லாமல் ஆன்மீகத்திலும் உயர் நிலை பெற்று ஞானம் பெறலாம். நமது உள்ளங்களில் அஞ்ஞானம் நீங்கி ஞான ஒளி பெருகி வாழ்வில் வசந்தம் வீச இந்த அன்னையை வணங்குவோம். நன்றி.